அனைவருக்கும் வணக்கம். குடியேற்றம் கற்பக விருட்சம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சிஓவாக பணிபுரிந்து வருகிறேன். நமது நிறுவனம் டிசம்பர் 24ஆம் ஆண்டு NABARD வங்கியின் உதவியுடன் ஹேண்ட் இந்தியாவின் வழிகாட்டுதலுடன் தொடங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆசிப் பாஷா. நான் இந்த நிறுவனத்தில் கணக்காளராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய நிறுவனத்தில் தேங்காய்கள் கொள்முதல் செய்து, விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து, நாங்கள் உரித்து அதை விற்பனை செய்து விவசாயிக்கு உண்டான தொகையை உடனே செலுத்தி விடுகிறோம். எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நிறைய கொள்முதல் விவசாயிகள் சேர்ந்துள்ளார்கள். அந்த தேங்காய்கள் மொத்தம் நாம் வந்து கொள்முதல் செய்து அவருக்கு உடனே அன்றைக்கே பேமெண்ட் செய்து விடுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து என்ஆர் தாஜுதீன். நான் வந்து ஒரு இயக்குநராக உள்ளேன். எங்களோட இருப்பிடம் வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மாவட்டம் மேலாளத்தில் எங்களுடைய அலுவலகம் உள்ளது.
நம்ம வந்து விவசாயிங்கிட்ட வந்து டைரெக்டாக வந்து தேங்காய் வந்து நம்ம வாங்கிடுவோம். ஸோ தேங்காய் வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து தேங்காய் உரித்து அப்படியே ஏற்றிடுவோம். ஸோ மட்டை வந்து இங்கே அப்படியே பிரித்து மட்டை வந்து தனியாக ஏற்றிடுவோம். ஸோ இந்த தேங்காய் ஒரு டேரெக்டாக தேங்காய் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கொப்பரையும் வாங்குறோம். காய வச்சு நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து ஆர்எம்க்கு வந்து எடுத்துன்னு போய் சேல்ஸ் பண்ணுவோம்.
என் பேர் முருகேசன். இந்த கம்பெனி இயக்குநராக இருக்கேன். நாங்கள் மொத்தம் மாடு கம்பெனி மூணு வாரத்துக்கு கொடுத்துருக்காங்க. எத்தனை நாங்கள் விற்றுனுக்குறோம். என்ன விவசாயிங்க வந்து 50 பேர் பயனடைகிறாங்க. போன வருஷம் நான் தோட்டம் விற்றுனுக்குறோம். அப்படியே ரிட்டர்ன் பண்ணுறோம். பயனடைகிறாங்க விவசாயிங்கள்லாம். நல்லா நாங்கள் கம்பெனிக்கு மூலமாக இது மாமா உறுப்பினர் சேர்ந்துக்கிறவங்களுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக கொடுக்குறோம். கடல் நோய் இருக்குது, பொட்டு கடலை பொட்டு இருக்குது, நெய்ஸ் தோடு இருக்குது, பொட்டு நோய் இருக்குது, மக்காசோள மாவு இருக்குது, கலப்பு தீவனம் இருக்குது. இது மாதிரி ஐட்டம்லாம் போட்டு யூஸ் பண்ணுறோம். கலப்பு ரெண்டு ஐட்டம் போடுறோம். இது செங்கல்பாடியிலேருந்து புல்லாக்குளத்தோட சென்டரில் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் குடியாத்தம் கம்பெனியில் நான் ஒரு பங்குதாரராக உள்ளேன். என்னுடைய தேங்காய் எல்லாம் நான் கம்பெனிக்கு கொடுக்குறேன். அந்த கம்பெனியில் வந்து எனக்கு ஒரு காய்க்கு ஒரு 50 பைசா 1 ரூபா வருது. அதனால் எனக்கு பேமெண்ட்டை உடனே உடனே கொடுத்துட்றாங்க. தரகர் எல்லாம் கிடையாது. துருவா கம்பெனி கொடுத்தா எனக்கு வந்துடுது. மற்றவங்கெல்லாம் வந்து இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
தென்னை வளர்ச்சி வாரியத்தோடு இணைந்து பல திட்டங்கள் வந்து என்னுடைய விவசாய தென்னை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் 1600 விவசாய பெருமக்கள் இதனால் பயனடைந்தார்கள். இதோட நோக்கம் வந்து இப்போ வந்து ஸ்கீம், அதாவது ஸ்கீம் வந்து திட்டங்களால் பயனடைந்தார்கள். முழு அது எண்ட் ப்ராடக்ட், அதாவது அந்த பொருளை வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டு பொருளாவோ இல்லை அதை வந்து அதிகப்படியான விலையை வந்து நம்ம வந்து விவசாய மக்கள் விற்கணுன்றதுக்கு முயற்சி எடுக்கும் போது அப்போ தான் வந்து எஃபிஓன்ற அந்த கான்செப்ட் வந்து மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட 10K அதோட மூலியமாக இதை வந்து நம்ம வந்து நமக்கு நாமே வந்து விற்பனை செய்து நமக்கு நாமே வளர்த்து கொள்வதற்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக உள்ளது. அதன் மூலமாக நாங்கள் வந்து FPO கற்பக விருட்சம் ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் கம்பெனின்ற பேரில் வந்து இயக்குனர், நானும் ஒரு இயக்குனர், இதை ஆரம்பித்தோம். ஆரம்பித்தது நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற இயக்க கம்பெனிக்கும் நம்முடைய கம்பெனி என்ன வித்தியாசம், ஏற்கனவே எங்களுக்கு அனுபவம் இருந்ததுனால, அதனால தென்னை விவசாயிகள் எங்களோட நீடித்து பயணித்ததுனால எங்கள் மேலே அவங்க அபரிதமான நம்பிக்கை வைத்து எங்களுடைய கம்பெனியில் இணைந்தார்கள். இணைந்தது நோக்கம் முதல் வருஷத்துலேயே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தென்னை வந்து 135 டன் கொள்முதல் பண்ணுவோம். அதே மாதிரி கேட்டில் ஃபீட் மாட்டு தீவனம் வந்து 145 டன் நாங்கள் வந்து கொள்முதல் செய்து அதை விற்றோம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து 125 லிட்டரு, நீராவும் வந்து கொள்முதல் பண்ணி விற்றோம். அப்புறம் வந்து டோட்டல் வந்து 82 லட்ச ரூபாய் நாங்கள் வந்து டர்ன் ஓவர் காமிச்சிருக்கோம். இது வந்து நாங்கள் வந்து வந்து ட்ரேடிங்கில் தான் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து எங்களுடைய இந்த செயல் திட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருக்குது. அதாவது வந்து மதிப்பீட்டு பொருள் வந்து நீராக நாங்களே நேரடியாக இறக்குமதி செய்து விற்பனை செய்வதற்கும், அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயை நம்மளே வந்து உற்பத்தி செய்வதற்கு வந்து அதோட முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தேங்காயை நாங்கள் வந்து நேரடியாக எங்களோட வணிகர்கள் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அதையும் நாங்கள் வந்து வட மாநிலத்துக்கு ஏற்றுமதி செய்வதற்காகவும் அதையும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயக்குநரும் தனித்துவம் பெற்றவர்கள். வியாபாரத்திலும் சரி, தொழில்நுட்பத்திலும் சரி, நமக்கு எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப ஒரு அகலமான ப்ராட் மைண்டட்னு சொல்லுவோம். அதாவது வந்து எல்லா விஷயத்தையும் அறிந்தவர்கள். அதனால் எப்படி இதை எடுத்து செல்வது, இதை எப்படி நடத்துவது என்று எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாமே நல்லா படித்தவர்கள், அனுபவசாலிகள். அதனால வந்து நாங்கள் இந்த கம்பெனியை வந்து வெகு குறைந்த காலத்தில் நாங்கள் வந்து அடுத்த கட்டத்தை வந்து கொண்டு போகிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்திருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து ரேடியஸ் ஆஃப் 150 கிலோமீட்டர்ஸ், சென்னைக்கும் பெங்களூருக்கும் 150, எங்கள் ஊர்லேருந்து பெங்களூர் 150 கிலோமீட்டர், சென்னை 150 கிலோமீட்டர், திருப்பதி 100 கிலோமீட்டர், திருவண்ணாமலை. அதனால எங்களுக்கு மார்க்கெட்டிங் வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை. மார்க்கெட்டிங் வந்து ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும், ரீச் பண்ண முடியும். கன்சியூமருக்கு வந்து நம்ம வந்து ஈஸியாக போய் அணுகி நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும். டைரெக்டாக நேரடியாக வந்து நம்மளால் வந்து அணுகி அதை வந்து விற்பனை செய்வதற்கான எங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி எங்களிடம் உள்ளது. எங்களை எப்படி இதை எப்படி அது நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா அது விற்பனை செய்வதற்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. தத்தளிச்சு எப்படி இதை விற்கணுன்றது. எங்களுக்கு அந்த குறை இல்லை. எங்களால் வந்து விற்பனை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி எங்கிட்ட இருக்குது. அதனால் வந்து மேலும் மேலும் விவசாயிகள் எங்களை நம்பி நாடி வந்திருக்காங்க. அதனால் எங்களோட கம்பெனி நோக்கம் வந்து 3 டயர்ல நாங்கள் வந்து எங்களோட பாலிசி, எங்களுடைய திட்டங்கள் வைத்திருக்கோம். ஒன்று வந்து விவசாயிகளுக்கு மற்ற அரசாங்கத்திலிருந்து பெறக்கூடிய திட்டங்களையும் விவசாயிகளுக்கு போய் சேருவது. ரெண்டாவது வந்து வணிகம் சார்ந்து அதை கொண்டு லாபம் அடைவது, விவசாயிகளுக்கு லாபம் செய்வது, நமக்கும் வந்து கம்பெனி லாபம் அடைவது. மூன்றாவது வந்து தொழிற்சாலை, அதாவது தேங்காய் கொப்பரை பதப்படுத்துதல், தேங்காய் எண்ணெய் செய்தல், நீரா உருவாக்குதல், இது மாதிரி பல திட்டங்கள் செய்து இதுவும் தொழில் முனைவோராக நாங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கோம். கூடிய காலத்தில் அதெல்லாம் அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளும் திட்டங்களும் நாங்கள் செய்ய வடிவமைத்து அதை வந்து நான் சென்று கொண்டு அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். ஆக இன்னும் எங்களிடம் வந்து விவசாயிகள் வந்து எங்கள் கம்பெனியில் நீங்கள் சேருவதால் நீங்களும் பயனடைவீர்கள், நம்முடைய கம்பெனியும் வந்து மேலும் மேலும் வளரும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நான் வளர்வதல்ல, இது என்னுடைய நாம் வளருவோம். நமக்கு நம்முடைய கம்பெனியில் இது எல்லாருடைய முதலீட்டின் மூலமும் இது உருவாக்கப்பட்டது. நீங்கள் போட்ட ஷேர் கேபிட்டல், அதாவது வந்து ஒரு கேபிட்டல் வந்து 2000 ரூபாய், மத்திய அரசு உங்களுக்கு 2000 ரூபாய் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. அப்போ உங்களுடைய ஷேர் கேபிட்டல் 4000 ரூபாய் ஆயிடுது. அப்போ 1000 விவசாயிகள் எங்களிடம் சேர்ந்தோம்னாக்கா அது வந்து 4 லட்ச ரூபா வந்துச்சுன்னா அது எவ்வளோ 8 லட்ச ரூபா ஆகும்போது அது ஷேர் கேபிட்டலாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அரசாங்கமும் உறுதுணையாக இருக்குது. என்ன சொல்ல வராங்க மத்திய அரசும் நம்முடைய அரசாங்கம்னா, உங்களை மீனை வந்து தின்ன கற்றுக் கொடுக்கல, மீனை நீந்த கற்றுக் கொடுக்குறாங்க. நமக்கு நாமே வந்து இது போரா நீந்தி நமக்கு நம்முடைய விளைபொருளை நாமளே விலை நிர்ணயிச்சு நம்மளே வந்து அதோட விற்பனையை வந்து தேர்ந்தெடுத்து நேரடியாக வந்து விற்பனை செய்வதன் மூலமாக இடைத்தரகர்களோ வியாபாரிகளுக்கும் இதில் வந்து இடம் இல்லாமல் நேரடி விவசாயிகளுக்கும் நம்முடைய கற்பக விருட்சத்துக்கும் கன்சியூமர் உங்களுக்கும் நேரடி 3 டை சிஸ்டம். இதில் யாரும் நடுவில் இடைத்தரகர்களோ விற்பனையாளர் யாரும் வருவதில்லை. ஆகையால் வந்து என்ன விலைக்கு நம்ம விற்கிறோமோ அதோடைய லாபம் நேரடியாக நம்முடைய தென்னை விவசாயிகளுக்கு சேருவதால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இன்னைக்கு என்ன விற்கிறார்களோ அதை விட இவர்கள் கூடுதலாக வந்து விலை கிடைப்பதால் அவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஸோ இதன் தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி நீராகவும் டேப்பிங் பண்ணலாம். இன்னும் வந்து நமக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து அதிகப்படியான வந்து விலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் அந்த மரச்செக்கு எண்ணெய் தேடி தான் இன்றைக்கி வந்து ஒரு இயற்கையான ஒரு மரச்செக்கு எண்ணெய் வந்து கன்சூமர்கள் தேடுகிறார்கள். ஏன்னா மற்ற விளக்கு தேங்காய் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கலப்படம் உள்ளது. அதை ஒயிட் பெட்ரோலியம் கலந்த தேங்காய் எண்ணெய் அதை வந்து அது வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இது நேரடியாக தேங்காய் எண்ணெய் செய்வதால் வந்து அது வந்து ரொம்ப நல்லது என்று அந்த விழிப்புணர்வு நம்முடைய நுகர்வோருக்கு உள்ளதால் அவர்களே வந்து தேடி வந்து வாங்கி செல்கிறார்கள். அதனால் நாங்கள் வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் நேரடியாக வந்து கேட்டட் கம்யூனிட்டி, மார்க்கெட், மால் எல்லாத்துலேயும் வந்து எங்களுக்கு பொருளை வந்து விற்பதற்கு நாங்கள் வந்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ ஆகையால் எங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களை வந்து மார்க்கெட் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. எங்களால் எங்கிட்ட மார்க்கெட்டை வந்து நாங்களே வந்து உருவாக்கலை. ஆகவே எங்களுக்கு எல்லாமே நெருங்கி இருந்ததால் என்னுடைய விவசாய அதை வந்து விவசாயிகள் இது நாள் வரையில் பயன்பெறவில்லை. அதை இப்பொழுது அவர்கள் அனுபவிக்கிறார்கள், பயன்பெறுகிறார்கள். அது லாபத்தை நேரடியாக அவர்கள் மற்றவர்களோட அதிக லாபத்தை விவசாயிகள் பெறுகிறார்கள். அதை கொண்டு அவர்களும் வளர்கிறார், நம்முடைய கம்பெனியும் வளர்கிறது. ஆகவே இதன் மூலம் நான் சொல்ல வருவது, இன்னும் வந்து தென்னை விவசாயிகள் மற்ற விவசாயிகளும் நம்முடைய கம்பெனியை சேர்ந்து நீங்களும் வளருங்கள், நம்முடைய கம்பெனியும் வளரட்டும், லாபத்தை நம்ம ஈட்டுவோம். அந்த லாபத்தையும் வந்து ஈக்விட்டியாக எல்லோரும் பிரித்து கொடுப்போம். யாருக்கும் இது வந்து அந்த ஈக்விட்டி வந்து எந்த ஒரு தனிநபருக்கும் அந்த லாபத்தை சேர்ந்து எல்லாரும் அதை பகிர்ந்து கொள்வது. ஸோ ஆகையால் வந்து கம்பெனின்றது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம். இதை கொண்டு நம்ம வந்து வியாபாரத்தை பெருகி அதனுடைய லாபத்தை வந்து அதிகப்படியான வந்து விலை பொருளை வந்து உங்களுக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி மினிமம் ப்ராஃபிட் ஒரு 2%, 1% கம்பெனி ப்ராஃபிட் வச்சு அந்த ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண வருஷத்துக்கு பிறகு கிடைக்கும் ப்ராஃபிட்டு அதை ஈக்விட்டியாக அது எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும். ஆக இது வந்து லாப நோக்கத்துக்கு இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டதல்ல. எல்லோரும் இந்த பயன் அடையணும். நுகர்வோருக்கும் வந்து வந்து மற்றவர்களுக்கு நல்ல பொருள், தரமான பொருள் அவருக்கு கிடைக்க வேண்டும். அதே மாதிரி விவசாயி அவருடைய பொருள் வந்து நல்ல விலை கிடைக்க வேண்டும். இதற்கு ஒரு கம்பெனி வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக உள்ளது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.